ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து காமத்தை பற்றியே பேசிக்கொண்டிருக்கிறோம். அது உங்களுக்கு ஒரு போதை என்றாலும் அதை நீங்கள் விளக்கமாக தெளிவாக புரிந்து கொண்டால் எல்லாமே உங்களுக்கு புரிந்துவிடும். நாம் ஆன்மீகத்திலே எப்படியாவது இந்த பிறவியில் நாம் பிறந்த பயனை அடைந்து விட வேண்டும். அதற்காக பல வழிமுறைகள் சொன்னாலும் காமத்திலிருந்து கடவுளுக்கு, இந்த காமத்தின் மூலமாக கடவுளை மிகவும் சுலபமாக அடையலாம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே காமம்தான். நீங்கள் திரைப்பட காட்சிக்கு செல்லுகிறீர்கள், எதற்காக? உங்களுடைய அந்த காம எண்ணத்தை பூர்த்தி செய்வதற்காகத்தான். ஆ சரி, காமம் என்றால் என்ன என்பதை ஏற்கனவே சொல்லிவிட்டேன். நமக்கு ஆசைகள், பேராசைகள், பொறாமை, வெறுப்பு, கோபம், இப்படி வேண்டாத உணர்வுகளெல்லாம் தோன்றுவது இந்த காமத்தின் மூலமாகவே. அதை நாம் ஒழித்துவிட வேண்டும் என்று எண்ண வேண்டாம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டால் அது நமக்கு மலர் பாதையாகி விடுகிறது. நம்மை உச்சாணிக்கு கொண்டு செல்ல அது உதவி செய்கிறது. நம்மை மலர் விமானத்தில் ஏற்றி கொண்டு சொர்க்கலோகத்திற்கு செல்ல அது உதவுகிறது. இதுதான் உண்மை. நான் இப்படிலாம் பேசுறதுனால நீங்கள் வந்து சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனதிற்கு ஐந்து சக்திகள் உண்டு. என்ன? நல்லறிவு, தீயறிவு, கற்பனை, ஞாபக சக்தி, தூக்கம், இதெல்லாம். ஆனால் நமக்கு இப்போ தேவையானது உடனடியாக நாம் தினம் ஒவ்வொரு க்ஷணமும் வேலை செய்வது நல்லறிவு, தீயறிவு. நம்முடைய மனதிலே நல்லது இருக்கிறது, கெட்டது இருக்கிறது. நாம் கெட்டது எது நல்லது என்று என்று தீர்மானிப்பது நம்முடைய வேலை. பகுத்தறிவு என்று சொல்லுகின்றவர்களுடைய நமக்கும் பகுத்தறிவு இருக்கிறது. இதுதான் பகுத்து அறிவு வேண்டும். பகுத்தறிவு என்று சொல்லிக்கொண்டு கடவுளே இல்லை என்று சொல்லுவது அல்ல பகுத்தறிவு. கடவுளே இல்லை என்று சொல்லுபவர்களுக்கு நாம் எத்தனையோ முறை சவால் விட்டு அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். கடவுள் இல்லை என்று பெருத்த ஞானிகள், சிறந்த ஞானிகள் எல்லோருமே சொல்லியிருக்கிறார்கள், கடவுள் கிடையாது. ஆனால் கடவுள் தன்மை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் தன்மை நீக்கவர நிறைந்திருக்கிறது. இந்த பிரபஞ்சம் அனைத்திலும் இங்கே அங்கன்னு இல்லாதபடி எல்லா இடத்திலும் இருக்கிறது. அது உணர் உணரணும். அது உணரக்கூடிய சக்தி உங்களுக்கு இல்லாத காரணத்தினால், நீங்கள் அறியாமல் இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஒரேடியா கடவுளை இல்லை என்றார். இதில் முக்கிய பங்கு வகிப்பவர் ஒருத்தர் சிற்பி சிற்பி ராஜன் என்பவரும், அடுத்ததாக நடிகர் சத்யராஜ் என்பவரும். கருப்பு சட்டை போட்டுவிட்டால் நீங்கள் பெரிய கடவுள் மறுப்பாளரா? அந்த மறுப்பாளர் கூட உங்களுக்கு சக்தி தேவைப்படுகிறது. அந்த சக்தி தான் கடவுள் என்கிறார்கள். கடவுள் என்பது அதுதான். அறுதியிட்டு உறுதியாக சொல்லினேன், கடவுள் என்பது அதுதான். அது சக்தியை உணர்வதுதான். அது சக்தி நமக்கு எப்படி இருக்குதுன்னா மூலாதாரத்திலே தேங்கி சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த சக்தியின் மூலமாகத்தான் சிறிதளவு வெளிப்பட்டு நாம் வேலை செய்கிறோம். நாம் பேசுகிறது அந்த சக்தியின் மூலமாகத்தான். நீங்கள் கேட்பதும் அந்த சக்தியின் மூலமாகத்தான். அதை உணர வேண்டும். அதற்காக தான் இவ்வளோ இது இவ்வளோ எடுபிடி வேலைகள் அத்தனையும், இவ்வளோ ஏற்பாடுகள், மதம் ஆச்சரியங்கள், சாஸ்திர சமுதாயங்கள் எல்லாம் அதை நோக்கி செல்கிறது. அதுதான் உண்மை. அதை புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ காமத்தை பற்றி பேசலாம். காமம் என்பதுதான் எல்லாம் மூலாதாரம். காமம் என்பது உங்களுடைய உடலிலே பிறந்தது. அதை நாம் ஒழிக்க முடியாது. ஆனால் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டால் உங்களுக்கு அது ஒரு வாகனமாக கடந்து செல்வதற்கு ஒரு <laughs> படகாக அது நமக்கு இருக்கிறது. அதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பது தான் இப்படியே நம்முடைய தலையாய வேலை. இதை நான் படிப்படியாக சொல்லப்போகிறேன். தினமும் நீங்கள் கேட்டு பார்த்து எனக்கு ஆதரவு தந்தால் நான் சொல்லுகிறேன், சொல்லிக்கொண்டே இருப்பேன். இதோடு இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.